சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முழு பொறுப்பையும் ஒப்படைப்பதற்கான நீதிமன்றத்திடம் தேர்தல் ஆணைய அதிகாரி தற்பொழுது தேர்தல் ஆணைய வழக்கறிஞரிடம் கொடுத்துள்ளார். இன்னும் ஒரு சில வாரங்களில் அதிமுக முழுமையாக ஓபிஎஸ்ஸின் கண்ட்ரோலுக்கு வந்துவிடும். தற்பொழுது அரசியல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து முழுமையாக ஓ பன்னீர்செல்வத்தை நீக்க முடியவில்லை. கட்சியிலிருந்தும் நீக்கியதாக எடப்பாடி பழனிசாமி கூறுகின்ற ஆதாரமும் செல்லுபடியாக இல்லை. இதனால் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லாத காரணத்தினால் அதிமுகவில் ஓபிஎஸ் தற்பொழுது ஒருங்கிணைப்பாளராக தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார் என்றும் அவராக முன்வந்து அதிமுகவிலிருந்து விலகுவதாக கூறினால் மட்டும்தான் செல்லும், அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எந்த ஒரு முகாந்தாரமும் இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக தேர்தல் ஆணையம் கொடுத்துவிட்டது ஆதாரத்தை. இனி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும். ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு முழுவதுமாக ஓபிஎஸ்ஸின் கண்ட்ரோலுக்கு வந்துவிட்டால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்தையும் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் எதையெல்லாம் மாற்றினாரோ அதை அனைத்தையும் மீண்டும் மாற்றுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அப்படி மாற்றப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதும் எந்த ஒரு பயனும் கிடையாது. வேட்பாளர்களையும் ஓபிஎஸ் அவர்கள் யாரை நியமனம் செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எம்எல்ஏ என்ற வேட்பாளர் பட்டியலில் இடம் கிடைக்கும் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூறலாம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு வழக்குகளை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தாலும் இறுதியாக ஓபிஎஸ்ஸிற்கு சாதகமாகத்தான் வருகிறது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு விசுவாசமாக இருந்தது தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்களது ஆசி எப்பொழுதும் இருப்பதாக வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். இரட்டை இலை சின்னத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிட முடியாது, அதற்கு முன்பாகவே நாங்கள் வழக்கில் வெற்றியடைவோம் என்று இன்று காலை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் கூறியுள்ளனர். சுற்றுப்பயணம் மக்கள் எடப்பாடியை புறக்கணித்து விட்டதாகவும் வைத்திலிங்கம் கூறுவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.